எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இந்த லீவ் நேரத்தில் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஏதாவது குழந்தைங்களுக்கு தின்பண்டம் செய்கிறதுக்கு இந்த தட்டைப்பயிறு சு சுண்டல் வந்து செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தட்டைப்பயிறு வந்து இரநூறு கிராம் வந்து வாங்கி அதில் வந்து ஒரு கிணத்துல போட்டுட்டு தண்ணி வந்து அது முழு முழுசும் நிறையிற அளவுக்கு ஊற்றிட்டு சாயங்காலம் நேரம் ஊற்றுனீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து குக்கரில் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு அந்த அந்த தட்டைப்பயிரெல்லாம் உள்ளே போட்டுட்டு தண்ணி வந்து இரநூறு எம்எல் தண்ணியை ஊற்றிட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வந்து எடுத்து நல்லா துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அந்த வெட்டி வச்ச வெங்காயத்தை அதில் போட்டுருங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. மூணே மூணு மிளகா வத்தல் எடுத்து அந்த கடாயில் வந்து அதை கிள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சுண்டல் வச்சோமே அந்த குக்கரில் மூணு லிட்டர் குக்கரில் அதில் வந்து அந்த எடுத்து அந்த அத்தனையும் தண்ணியோடு வந்து அந்த கடாயில் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அது நல்லா வதங்கி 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 வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. தண்ணி இல்லாமல் வந்தோடனே. நன்றி. இப்போ வந்து தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு வந்து நம்ம வந்து பொரியல் வந்து சேனக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சேனக்கிழங்கு ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த தோலெல்லாம் இந்த இதை வச்சு நல்லா சீவி சீவி எடுத்துருங்க. அதை துண்டு துண்டாக வந்து வெட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வெட்டி வச்ச அந்த சேனக்கிழங்கு எடுத்து அதில் போட்டுருங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. மீடியத்தில் வச்சுக்கிட்டு அது ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் வந்து உப்பு போ எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்ருங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வந்து எண்ணெய் எடுத்து கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து கேஸ் ஸ்டவ்வில் மீடியத்தில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அதை எடுத்து தனியாக ஒரு கிணத்துல போட்டு தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு வந்து அதை வச்சுக்கோங்க. இதை மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் நீங்கள் சாப்பிடுங்க. நன்றி.